இந்தியா அதனுடைய தமிழ்நாட்டுடைய இயக்குனர் தான் திரு ராஜாராம் அவர்கள். சார் வந்து முன்னாடி வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் கல்வி நிறுவனம், Government of India, Ministry of Human Resource டெவலப்மெண்ட்ல இருந்துச்சு. அதில் இயக்குனர் இருந்தவர், நீண்ட அனுபவம் மிக்க ஒரு இயக்குனர். இந்த பயிற்சியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நேஷனல் அசோசியேஷன் ஆஃப் ஸ்கில் டெவலப்மெண்ட்ல இந்தியா முழுவதும் 500க்கு மேற்பட்ட பயிற்சிகள் நடத்திட்டு வராங்க. இது வந்து மெடிக்கல் கோர்ஸ், நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ கம்ப்யூட்டர் படிக்கிறாங்க அப்படின்னா ஒரு டெக்னிக்கல் கோர்ஸ். அதை படித்து முடிச்சுட்டு இந்த நிறுவனத்தில் கம்ப்யூட்டர் கிளாஸ் படித்தாலோ இல்லை ஒரு டைலரிங் படித்தாலோ வேற எந்த கோர்ஸ் கிடைச்சாலும் உடனே வேலைக்கு போகலாம். ஜாப் வேகன்சி நிறையா இருக்குது. இது வந்து மெடிக்கல் கோர்ஸ். மெடிக்கல் கோர்ஸில் நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, லீகலாக உள்ள மெடிக்கல் கோர்ஸை மட்டும்தான் தேர்ந்தெடுத்து நடத்துகிறோம். எல்லா கோர்ஸும் நடத்துறது இல்லை. Reflexology, Varma massage therapy, acupuncture. Acupuncture கூட சம் ப்ராப்ளம் இருக்கிறதுனால அதை கொஞ்சம் நிறுத்திருக்கோம். இதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம் ரிஃப்ளெக்ஸாலஜி. ஏன்னா இது வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு தெரப்பி ரிஃப்ளெக்ஸாலஜி. நிறைய பேருக்கு தெரியாது. இதை குவாலிஃபைடாக படிச்சுட்டா நீங்கள் சொந்தமாக பண்ணுறதை விட வேலை வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நாங்களே வந்து ஏற்பாடு பண்ணி கொடுவோம். கப்பல் துறையில் வேலை வாய்ப்புகள் இருக்கு. நிறைய கார்பரேட் நிறுவனங்களில் தெரபிஸ்ட் கேட்குறாங்க. அது யாரும் குவாலிஃபைடு அன்குவாலிஃபைடாக இருக்கிறதுனால அவன் கேட்கறத வந்து குவாலிஃபைடு தெரபிஸ்ட். ஒரு இன்டர்வியூ வைக்கிறான் அப்படின்னா அவனுக்கு பதில் சொல்லணும். What is reflexology, how to work reflexology, various type of usage by reflexology எதுக்கு பயன்படுது, இது சொல்ல தெரியாது நமக்கு. அவனுக்கு வேண்டியது ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், மன அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதற்கு ரிஃப்ளெக்ஸாலஜி எப்படி பயன்படுகிறது, அது குவாலிஃபைடா காட்டணும். அதே போல ஆரோக்கியத்தை மெயின்டைன் ஹெல்த்துக்கு எப்படி பயன்படுது, ஒரு டிசீஸை கியூர் பண்ண எப்படி பயன்படுது, இதெல்லாம் வந்து வேரியஸ் டைப் இருக்கு. சின்ன குழந்தைகளுக்கு எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணும், ஏஜ் பீப்புளுக்கு எப்படி பண்ணும், மிடில் ஏஜ் பீப்புளுக்கு எப்படி பண்ணும், 10% நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி பண்ணும், 50% பாதிக்கப்பட்டது, 90% டிசீஸ் பாதிக்கப்பட்டு, எப்படி எல்லாம் வந்து படிச்சு அந்த திறமையை வளர்த்துக்கணும். ஏன்னா படிக்கிறவங்களுக்கு என்னன்னா, எந்த நிறுவனத்துல படிக்கிறோம், என்ன சப்ஜெக்ட் படிக்கிறோம், அந்த திறமையை வளர்த்து கொண்டு போகும்போது முழுமையா அதுல வந்து கரெக்டா ஒரு தெரபிஸ்டா போகலாம். இப்போ டிப்ளமா முடிச்சவங்க நாங்கள் அட்வான்ஸ் டிப்ளமான்னு ஒரு கோர்ஸை ஸ்டார்ட் பண்ணோம். அது எதுக்காக ஸ்டார்ட் பண்ணோன்னா, டிப்ளமா முடிச்சுட்டு நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்பாங்க மேற்கொண்டு என்ன படிக்கலான்னு. இந்த அட்வான்ஸ் படிக்கும்போது என்ன ஆகுது, அதை முடிச்சு ஒரு டிகிரி முடிச்சவங்க நல்ல லெவல்ல இருந்தாங்கன்னா, எஜுகேட்டடா இருந்தால் அவங்க பிஹெச்டி பண்ணலாம். ஃபாரின் யூனிவர்சிட்டியில ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்து ரிஃப்ளெக்ஸாலஜி எடுத்து அவங்க பண்ணலாம். அப்ப திறமையை வளர்க்கும் போது இல்லை வேர்ல்டு லெவல்ல இருக்கு. நேஷனல் அசோசியேஷன் ஆஃப் ஸ்கில் இது ரிஃப்ளெக்ஸாலஜி அமெரிக்கா இருக்கு, கனடா இருக்கு, நிறைய வேகன்சி நிறைய இருக்கு. அங்க லெக்சரரா போகலாம், நிறைய வந்து பேப்பர் பிரசன்ட் பண்ணலாம். இதுக்கெல்லாம் ஒரு குவாலிஃபைடு வேணும். ஒரு காலேஜுக்கு போய் யூனிவர்சிட்டி போய் ரிஃப்ளெக்ஸாலஜி பத்தி பேசணும்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு இன்ஜினியர், என் சன் வந்து இன்ஜினியர் படிச்சுட்டு ஒரு டாபிக்கை வந்து பேசணும், ஒரு யூனிவர்சிட்டி போகணும்னு அவன் சொல்லிட்டு அந்த ஹெச்ஓடி என்ன சொல்றாரு, தம்பி நீ படிச்சுட்டு வந்தது பிஇ தான், பிஇக்கு நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம், இதுக்கு மேல மாஸ்டர் டிகிரி இருந்தால் தான் வந்து பேசலாம் அப்படிங்கிறான். அப்ப திறமை இருக்கிறவங்க அந்த அட்வான்ஸ் படிக்கிறதுனால என்ன பெனிஃபிட்னா, ஒரு குவாலிஃபைடு ஒரு முழுமையா தெரபிஸ்டா வளர்த்து கொண்டு மேலும் எங்க போனாலும் லெக்சர் பண்ணலாம், நிறைய பண்ணலாம், பேசுவதற்கு நிறைய வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ரெண்டாவது பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்போ நான் கொடுக்கறது வந்து டிப்ளமா முடிச்ச உடனே நீங்கள் பகுதி நேர அந்த முழு நேர தெரபிஸ்டாக பயன்படுத்தலாம், வருமானம் வர வரைக்கும். அதுக்கப்புறம் படித்து வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ளலாம். ரெண்டாவது, இப்போ ஒரு குழந்தைய படிக்கிறீங்க, எல்கேஜி படிக்கிறோம், யூகேஜி படிக்கிறோம், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம். எந்த அளவுக்கு நம்ம திறமையை படிப்பை வளர்த்து கொள்வோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை தரம் உயர்வதற்கு பயன்படும். மூணாவது, இது மெடிக்கல் கோர்ஸ் எல்லாமே ஒரு சட்டத்துக்கு உட்பட்டு வருது. அதனால கவர்மெண்ட் வந்து ஏதாவது ஒரு லீகலாக ஒரு சட்டத்தை போடும்போது கூட டிப்ளமா விட அதிகமாக லெவலில் படிச்சிருந்தோம்னா அதுக்கு வந்து இடர்பாடுகள் இல்லாமல் இருக்கும். ஏன்னா ஒரு சமீபத்தில் சென்னை ஹைகோர்ட்லையும் மெட்ராஸ் ஹைகோர்ட்லையும் மதுரை ஹைகோர்ட்லையும் வழங்கப்பட்ட தீர்ப்புல ஒரு டிப்ளமா சான்றிதழை மட்டுமே வச்சு முழுமையாக சிகிச்சை அளிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு. இப்போ தெரபிஸ்ட் அப்படின்னா வலிகளுக்கு வருது பார்க்குறீங்க, ஒரு வருமானத்தை வந்துடும். அதுக்கப்புறம் அடுத்த லெவலுக்கு போகும்போது தான் நீங்கள் வந்து பயன்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் அந்த டிப்ளமா, அட்வான்ஸ் டிப்ளமா பயிற்சியும் நம்ம படிச்சிருக்கோம். இதை முடிச்சவங்க அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ டிப்ளமா படிக்கிறவங்க என்னன்னா, நம்ம வந்து முழுமையாக வந்து உங்களுக்கு இந்த நேஷனல் அசோசியேஷனோட நோக்கம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் கான்செப்ட் ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்து அதை செய்து வருமானத்தை ஈட்டுவது அதனுடைய முக்கியமான நோக்கம். என்ன படிக்கிறோமோ அதான் செய்யும், நம்ம செயல்படுத்துறது. ஒருத்தர் இன்னைக்கு வந்து 500 ரூபா சம்பாதிக்கிறீங்க, இன்கம் வருது, குடும்பத்தை நடத்த பத்தலை, ஒரு தொழிலை பார்த்துருக்கிறதுனால ஒரு 1500 ரூபா சம்பாதிக்கிறீங்களா, அந்த மாதிரியான ஒரு அடிப்படை நோக்கங்களை வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கான ஒரு பயிற்சி தான். இதை வந்து நிறைய பேர் வந்து தவறாக பயன்படுத்தும் போது நிறைய பிரச்சனைகள் வந்துருது, நிறைய மிஸ்யூஸ் பண்ணிடுறாங்க. இதை விட்டு முதல்ல என்ன பண்ணணும், ஒரு பயிற்சிக்கு எதுக்காக இந்த மீட்டிங்னா, நம்ம கொடுக்குற சான்றிதழ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தொழிலை செய்வதற்கு தகுதியான ஒரு சான்றிதழை தான் கொடுக்கறது. நீங்க போய் ஒரு தொழிலை பார்த்து வருமானம் தேடி வாழ்க்கை தரை உறுத்துறது. இதுலயே வந்து நிறைய அந்த அங்கீகாரம் இல்லாத சான்றிதழ்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு நாளைக்கு காலையில காவல்துறை வரும், டிபார்ட்மெண்ட் வரும், இதையும் வச்சிருப்பீங்க அதையும் வச்சு, அப்பதான் பிரச்சனைகள் நிறைய வர்றது. பிரச்சனை எப்போ வருது, ஒரு போர்டுன்னு போட்டோம்னா 4 பேர் ஆபீசர் வரதான் செய்வாங்க, வந்து கேட்க தான் செய்வாங்க, எங்க படிச்சீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, என்ன தொழில் பண்றீங்க அப்படின்னு. நான் இதை படிச்சிருக்கேன் அதை பண்றேன், அது இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லவே. அப்பதான் வந்து நிறைய லீகலா பிரச்சனைகள் வர்றது. ஏன்னு கேட்டா நம்ம என்ன படிச்சோமோ அதை பாக்குற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அதையும் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் வந்து சில பேருக்கு எங்க படிச்சோன்னே தெரிய மாட்டேங்குது. பல நிறுவனங்கள்ல எங்க யூனிவர்சிட்டி சர்டிஃபிகேட், அந்த சர்டிஃபிகேட் அப்படின்னா நிறுவனம் எங்க இருக்கு, அதுக்கு அதிகாரிகள் எங்க இருக்காங்க, யாரு என்னன்னு தெரியாது. அதனால வந்து நம்ம படிக்கிறதுல வந்து இதை படிச்சுட்டு போறவங்க தைரியமா என்ன படிக்கிறோமோ அந்த தொழிலை பகுதி நேரம் முழு நேரம் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான ஒரு சான்றிதழ் தான் வந்து நேஷனல் அசோசியேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் வழிகாட்டுதல் அடிப்படையில் இந்த பயிற்சி வந்து முழுமையாக நடத்தி உங்களுக்கு தியரி அண்ட் ப்ராக்டிக்கல் முழுமையாக கற்றுத்தந்து நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். அதை முழுமையாக படுத்தி பயன்படுத்திக்கலாம். நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில நம்ம association Tamil Nadu foot reflexology association இருக்குது, Renga acupuncture and yoga social health education development இருக்குது, டெஸ்ட்னு வச்சுருக்கோம். அது ரெண்டுக்குமே வந்து நம்ம சார் தான் லீகல் அட்வைசர்.
சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு ஷாஜகான் அவர்கள். அவர் போகும்போது நீ நம்பர் கூட வாங்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஃபேமிலி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்ம தொழில் ரீதியாக பிரச்சனையாக இருந்தாலும் சாரை எந்த நேரத்தில் கான்டாக்ட் பண்ணாலும் அதுக்கு வேண்டிய சட்ட ஆலோசனைகளை வந்து சார் சொல்லுவாங்க. அதனால் அந்த மருத்துவ கோர்ஸுகளுக்குள்ள சட்ட நுணுக்கங்கள் சிலவற்றை வந்து இப்போ சார் வந்து வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சார் இப்போ பேசுவார்.